ஹலோ friends, வணக்கம். என்னப்பா லைவ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, கானா வினோத் வந்து திவ்யாவை அடிச்சிட்டாரா, இல்லைனா வந்து என்ன பிரச்சனை, இல்லை டெக்னிக்கல் ஃபால்ட்டா, எதுக்காக ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் போகுது. இது எல்லாமே வந்து பிக் பாஸோட பிளான் தாங்க. என்னன்னு கேட்டால் பாருக்கு எதிராக ஒரு சில விஷயங்கள் நடக்குது போல இருக்குது, அது திவ்யாவுக்கு சப்போர்ட்டிவாக காட்டணுங்கிறதுக்காகவும் இல்லை பாருக்கான விஷயங்கள் நடந்தால் அது வெளியில் ஓட்டிங்காக மாறிடும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இவங்க கட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அது மேபி நாளைக்கு எபிசோடில் கூட வருமா வராதான்னு தெரியல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு தான் வந்து அந்த வெஜிடபிள் டாஸ்கில் ஜட்ஜாக இருந்தாங்க, ரைட்டா? ஸோ ஒரு பிரச்சனை வந்து கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் போயிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் அமித் சாண்ட்ரா இருக்கும்போதே வந்துட்டு இவங்க சொல்லியிருப்பாங்க, பாரு வந்து அவர் கத்திக்கிட்டே போயிருப்பார். அமித் வந்து ஆப்போசிட் டீம், விக்ரம் டீம், ரைட்டா? திவ்யாவும் ஆப்போசிட் டீம், விக்ரம் டீம். அப்படி இருக்கிற பட்சத்தில் சாண்ட்ரா இவங்க டீம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பாரு வந்து அந்த இது கேப்சிகம் தக்காளி அப்படிலாம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கும்போது அதை பக்கத்தில் இருக்க சாண்ட்ராக்கு அது காதில் விழுந்துச்சா, இவருக்கு காதில் விழுந்தா விழலையா அமித்துக்கு. ஆனால் இவங்க பாரு பக்கத்துலேயே தான் அமித் நின்று இருப்பார். இப்போ நீ கத்திக்கிட்டே இருந்தனால காதில் விழ, நீ பேசிட்டே இருந்தனால காதில் விழுனா, ஏன்ப்பா உனக்கு பக்கத்தில் இருக்க சாண்ட்ராக்கு அது கேட்டுருங்க, நீ ஃபோக்கஸ் பண்ணலை அப்படின்னும் போது பாருவை கத்திட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ பாரு வந்து ஜட்ஜை வந்து அங்கே இருந்த யாருக்குமே பிடிக்கல அப்படின்னும் போது, இது ஜட்ஜு அந்த யார் ஜட்ஜாக வரணும் நான் நேற்றே சொல்லியிருப்பேன், அந்த டிபேட் பட்டிமன்றத்தில் கூட யாருமே அவளை வாலண்டியராக சொல்லவே மாட்டாங்க அப்படின்னும் போது நேற்றுமே வந்து அவள் ஜட்ஜாக வரணும் அப்படிங்கிற மாதிரி அவ அவள் ஃபஸ்ட்டே சொல்லுவேன், எனக்கு வெஜிடபிள்ஸ் பேர்லாம் தெரியாது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் குரூப்பாக தான் எல்லாரும் சேர்ந்து பாருன்னு டிசைட் பண்ணுவோம். அதுலேயும் இந்த எஃப்ஜேலாம் வந்து இது தெளிவாக வந்து கார்னர் பண்ணுறதுக்கு பார்ப்பான், சாண்ட்ரா போகட்டும் அப்படி இப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வழியாக வந்து தப்பி தவறி பார்வை போட்டுருவாங்க. என்னடா தப்பி தவறி போட்டாங்களே, மழை கொட்டை தான் போகுது இன்னைக்கு அப்படிங்கிறதுக்குள்ளேயே ஓவர் நைட்லேயே ஒரு கலாட்டை பண்ணி பார்வை வந்து அந்த ஜட்ஜ் பொசிஷன்லேருந்து பிக் பாஸ் தூக்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நாளைக்கு எபிசோடில் வந்தால் தான் தெரியும். சரி ஓகே, அப்படி தூக்கியிருக்கீங்க அப்படின்னா கூட அது லைவ்ல வரணும் இல்லையா, நீங்கள் லைவ் கட் பண்ணீங்க அப்படின்னும் போது டெக்னிக்கல் ஃபால்ட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டால் அது லைவ்ல வந்து அப்படியே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பாரு காண, ஏன்னா பாரு இப்போ செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க, திவ்யா கீழே தான் இருக்காங்க, கானா வினோத் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. பிரச்சனை ஆனது என்னவோ கானா வினோத் திவ்யா, அதுல வந்து குட்டியை குழப்பி பார்வை வந்து அந்த ஜட்ஜிங் போஸ்ட்லேருந்து எடுத்திருக்காங்கன்னும் போது இந்த செயின்ட் sabari, அந்த செயின்ட் sabari இல்லை சகுனி sabari அவனோட சகுனி வேலையை கரெக்டாக பார்த்துருக்கான். இதில் எனக்கு வேற கமெண்ட்ஸ் யாரோ போன போட்டாங்க, சபரிக்கு ஓட்டு இல்லைன்னு சொன்னு, சபரிக்கு ஓட்டு இல்லையா வேஸ்ட் ரிவ்யூவர் அப்படின்னு. சபரிக்கு ஓட்டு இல்லைன்னு நான் சொல்லமா, கம்மியாக இருக்கு ஓட்டு, டாப் ஃபைவ்லையோ டாப் எயிட்லையோ இல்லை அப்படின்னு தான் சொன்னனே தவிர அப்படியே அவனுக்கு ஓட்டு இருந்தாலும் ஒன்றுமே ஆடாத்துக்கு ஓட்டு போடுற ஜனங்களை என்னென்னு சொல்றதுன்னா ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா இன்னைக்கு அந்த சகுனி sabari சரியான வேலையை பார்த்துருக்கான், பாருக்கு எதிராக அந்த சகுனி வேலையை கரெக்டாக பார்த்துருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவன் இருக்கிறதுனாவும் பாரு டீம்ல, ஆனால் சப்போர்ட் ஆனால் திவ்யாக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணோங்கிறது அவன் விஷயம் கிடையாது. பாரு வந்து ஜட்ஜ் ஆகக்கூடாதுன்றது அவன் மைண்ட்லேயும் எஃப்ஜே மைண்ட்லேயும் அப்படி ஒரு அப்பட்டமாக இருக்கும். அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு கனி கூட வந்து எந்த குரூப்பில் இருக்காங்களோ அந்த குரூப் ஜெயிக்கணும், ஏன்னா நான் இருக்கிற குரூப் ஜெயிக்கணுன்ற ஒரு ஒரு விதமான பொசிட்டிவ்னஸ், ஒரு விதமான அந்த ஒரு